Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஆனா வணக்கம்.
வணக்கம்.
இங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய தொடர்ச்சியான நிகழ்வுகள், தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், பீகார்லயா இருக்கட்டும், மேற்குவங்கத்திலையா இருக்கட்டும், ஜார்க்கண்டா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸுக்கான அந்த கண்ணியம், டிக்னிட்டி அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்வியை ஏற்படுத்தி இருக்குன்னு நினைக்கிறேன். சமீபத்துல பீகார்ல வந்து nitish kumar வந்து மறுபடியும் he switch sides. ஆஹ் இன்னைக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்திருக்கிறது. நம்பிக்கை வாக்கெடுப்பு நல்லபடியாக அவருக்கு சாதகமாகவே முடிந்திருக்கிறது. ஆனா நேற்று இரவு நடந்த அந்த பரபரப்பு, tejashwiyadav வீட்டுல வந்து நேற்று நைட்டு அவ்வளவு போலீஸ்காரர்கள் தான் திடீரென்று குவிந்தார்கள். ஏன்னா அவர் வீட்டுலதான் எம்எல்ஏஸும் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மறுநாள் வாக்கெடுப்புக்கு போவதற்கு முன்னாலே எம்எல்ஏஸும் அவர் அங்க சந்திக்கிறாங்க. நைட்டு போலீஸும் அங்க களத்தில் குதிக்கிறது. இந்த சூழ்நிலையை எப்படி பாக்குறீங்க?
nitish kumar இந்த கூட்டணிக்குள் வரவில்லை என்று சொன்னால் nitish kumar வீட்டில் இந்த பந்தோபஸ்துகள், இந்த காவல்துறையினுடைய அடக்குமுறைகள் எல்லாம் ஏவப்பட்டிருக்கும். nitish kumar நல்ல வேளையாக தப்பிக்கொண்டு என்டிஏ கூட்டணிக்குள் சென்று விட்டார். அவருக்கு இருந்த மிகப்பெரிய நெருக்கடியே எந்த வகையிலும் அவருக்கு தேஜஸ்வியோடு முரண்பாடு எழவே இல்லை. கடைசி ஒன்றரை ஆண்டு காலம் தேஜஸ்விக்கு முதல்வர் பதவியை தர வேண்டும் என்றுதான் அவர்களுக்குள் ஒப்பந்தங்கள் தொடக்கத்தில் பேசப்பட்டன. ஆனால் அவர் அதை செய்யவில்லை. செய்யவில்லை என்று சொன்னால் அதை தேஜஸ்வியே விரும்பவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். தேஜஸ்வி ஒருவேளை நெருக்கடி தருவதாக இருந்தா கர்நாடகாவிலே குமாரசாமி அவர்கள் செய்ததை போல செய்திருக்க முடியும். ஆனால் செய்திருக்கவில்லை. இதுல ரொம்ப குறிப்பா பேசப்பட வேண்டிய செய்தி என்னவென்று கேட்டால், எழுபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிற ஒரே கட்சி ராஷ்டிரிய ஜனதாதளம் தான், தேஜஸ்வி யாதவினுடைய கட்சி தான். அந்த கட்சிக்கு அடுத்த இடத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி எழுபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறது. நாற்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் நிதிஷ்குமாருக்கு இருக்கிறார்கள். ரொம்ப சொற்பமான சட்டமன்ற உறுப்பினர்கள். யாராவது ஒருவருடைய கூட்டணி இல்லை என்று சொன்னால் அவரால் ஆட்சியில் இருக்க முடியாது.
அப்ப
ஆனாலும் சாமர்த்தியமாக ஒன்பது முறை முதலமைச்சராக முதலமைச்சராக இருந்து விட்டார்.
இல்ல அப்ப
கோலோச்சி கொண்டே இருப்பது ஒன்று,
அப்ப அவர் தானே குமாரசாமி இல்லையா?
ஆனால் அதான் அது என்னன்னா, கோலோச்சி கொண்டே இருப்பது ஒன்றுதான் அவருக்கு பிரதானமான நோக்கமே தவிர கொள்கையோ கோட்பாடுகளோ இல்லை. கொள்கை கோட்பாடுகள் இருப்பதாக இருந்தால் அவருக்கு அரசியலில் முகம் தந்தவர், அவர் யாரை பார்த்து அண்ணாந்து உயரத்தில் வைத்து அரசியலுக்கு வந்தாரோ அந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் ஜனதாவை எப்படி கட்டி எழுப்பினார், எந்த அடிப்படையில் கூட்டணியை அமைத்தார் என்பதை ஓரளவுக்கு புரிந்து கொண்டால் நிதிஷ் இந்த வேலையை கீழ்த்தரமான ஒரு நிலைக்கு போய் செய்திருக்க மாட்டார்.
எமர்ஜென்சிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இந்திரா அம்மையாருக்கு எதிராக, அதையெல்லாம் ஒருங்கிணைத்து அந்த எதிர்ப்பை பிரதானமான வாக்கு வங்கியாக மாற்றி இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் ஒரு கூட்டணியை கட்டி எழுப்பியவர் ஜெயபிரகாஷ் நாராயணன் தான். அந்த வழியிலிருந்து வந்திருப்பதாக சொல்லப்படுகிற nitish kumar இப்போது இந்தியா கூட்டணியை முழுமையாக நின்று அவரும் தேஜஸ்வியும் தான் கட்டி எழுப்பினார்கள் என்கின்ற முகத்தை சிதைத்துக் கொண்டு தன்னுடைய பதவி வெறிக்காக என்டிஏவுக்கு போய் தன்னை தற்காத்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவு இன்றைக்கு எந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியை சந்தித்து சட்டமன்றத்துல அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நேரத்தில் புளோர் டெஸ்ட்ல அவர் ஜெயிச்சிருக்கிறாருங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப தேஜஸ்விக்கு இருந்த இதே நெருக்கடி தான் நீங்க தொடக்கத்துல ஜார்க்கண்ட் குறித்து சொன்னதுனால இந்த செய்தியை நான் சொல்றேன். ஆஹ் ஹேமந்த் சோரனுக்கு இதே நெருக்கடி தான் இருந்திருந்தது. ஆனால் ஹேமந்த் சோரன் உண்மையிலேயே நிதிஷ் அளவுக்கு அரசியல் தெரியாதவர் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா உலகம் அப்படித்தான் பேசும். அவருடைய கொள்கையை உயர்ந்ததாக யாரும் பேச மாட்டார்கள். மோடியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த எதிர்ப்பை ஒருமுகப்படுத்துவதற்கு களத்தில் முந்தி நிற்கிற களவீரன் என்று யாரும் ஹேமந்த் சோரனை பேசுவதில்லை. பிழைக்க தெரியாத மனிதன் என்றுதான் அரசியலில் சொல்வார்கள். ஏன்னா nitish kumar பிழைத்துக் கொண்டார் அல்லவா? அதனால் ஒருவேளை அவர் இதை செய்யாமல் போயிருந்தால் இந்த அளவுக்கு ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி இருக்க மாட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். இன்றைக்கு நிதிஷ் எப்படி முதலமைச்சராக தொடர்கிறாரோ அதே போல தொடர்ந்திருப்பார் ஹேமந்த் சோரன். சம்பாய் சோரன் போக்குவரத்து துறை அமைச்சராகவே இருந்திருப்பார். ஆனால் அவர் அந்த சமரசத்துக்கு தயாராக இல்லை. இப்போது கூட நீங்க பாத்தீங்கன்னா நேற்று வரை பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி, நம்ம தமிழ்நாட்டுல கூவத்தூர் பிரச்சனைக்கு முன்பு அந்த கட்சியில இரண்டு பிளவு, ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமியும், எடப்பாடி பழனிசாமி அப்போது இல்லை, சசிகலா தான். சசிகலாவும் ஓபிஎஸும் மோதி கொள்கிற போது தன்னுடைய கட்சி எம்எல்ஏக்களை எப்படியும் ஓபிஎஸ் அழைத்து கொண்டு போவதற்கு முயற்சி செய்வார் என்பதற்காகத்தான் கூவத்தூருக்கு போனார்கள். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கவும் இல்லை. அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக இல்லை. எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், எப்போதும் ஆளுங்கட்சி கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சோடு தான் இருப்பார்கள். அவர்களுடைய பலம் அப்படிப்பட்டதாக இருக்கும். அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை எளிதாக விலைக்கு வாங்க முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வழக்கத்துக்கு மாறாக எதிர்த்தரப்பிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவார்கள், பேரம் பேசுவார்கள். அந்த நடவடிக்கைகள் எல்லாம் நடந்து கர்நாடகத்தில் நடந்த கூத்தையெல்லாம் நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஆனா இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியும் உள்ளே வைத்துக் கொண்டு இந்த தடுமாற்றம் என்பது எப்படியாவது சட்டமன்ற உறுப்பினர்களை லாலு பிரசாத்தினுடைய வழிகாட்டுதலோடு தேஜஸ்வி செய்து விடுவார் என்று அவர்கள் கருதி இரண்டு நாட்களாக அவர்கள் பட்டிருக்கிற பாடு, செய்திகளில் வந்திருக்கிற செய்தி எந்த அளவுக்கு nitish kumar மீது அந்த கட்சிக்குள்ளேயே அதிருப்தி இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியிலேயே ஒரு சாரார் அவரை விரும்பவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பெரும்பாடுபட்டுத்தான் இன்றைக்கு புளோர் டெஸ்ட்ல அவங்க நிரூபணம் ஆயிருக்கிறாங்க. ஆனா ஒன்று மட்டும் நிச்சயமான செய்தி, ஒன்றிய அரசு எந்த வகையிலெல்லாம் மாநில அரசுகளை ஒடுக்குகிறது, தங்களுக்கு இணங்கி வருகிற முதலமைச்சர்களை அது எப்படி தக்க வைத்துக் கொள்கிறது, தங்களுக்கு இணங்க மறுக்கிற முதலமைச்சர்களை எப்படியெல்லாம் அவர்கள் வந்து துண்டாடுகிறார்கள், அந்த கட்சிகளை துண்டாடுகிறார்கள். அதற்கு அடுத்த அடுத்த கட்டமாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை விலை பேசி வாங்குகிறார்கள். ஒரு மாநில அரசு எப்படி சிதைக்கிறார்கள் என்பதை நிதிஷ் விவகாரத்தில் பட்டவர்த்தனமாக சொல்லி இருக்கிறது பாரதிய ஜனதா. இந்த தேர்தலில் இது போன்றதொரு நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபடுகிறார்கள் என்கின்ற செய்தி பிரதானமான பேசுபொருளாக மாறத்தான் போகிறது. ஏற்கனவே நம்ம மகாராஷ்டிரா மாநிலத்துல நடந்த பிரச்சனைகளை பார்த்தோம். அஜித் பவார் மீது எந்தெந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொன்னார்கள். ஏக்நாத் ஷிண்டே மீதே இவர்கள் குற்றச்சாட்டுகள் வைத்தவர்கள் தான். ஆனால் தாக்கரேவை முடிச்சுவிட வேண்டும் என்பதற்காக, அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுரை எழுத வேண்டும் என்பதற்காக சிவசேனாவை கொண்டு போய் ஏக்நாத் ஷிண்டேவிடத்திலே தந்தார்கள். அஜித் பவாருக்கு சரத்பவார் கட்சியினுடைய சின்னத்தை கொண்டு வந்து இப்போது தந்து அவர்தான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இணங்க மறுத்தால் இதுதான் நிலைமை. இணங்கிவிட்டால் முதலமைச்சராகவே nitish kumar நீடிக்கலாம். ஆனால் nitish kumarக்கு எந்த பயனும் இல்லை. அதுதான் மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. இந்த ஆண்டினுடைய இறுதியில் சட்டப்பேரவையினுடைய பதவி காலம் முடிந்துவிடும். அடுத்து தேர்தலை சந்திக்க வேண்டும். எப்படி தேர்தலை சந்திக்க போகிறார் nitish kumar? nitish kumarஐ சிதைத்ததே பாரதிய ஜனதா கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சிக்கு nitish kumar இடங்களை தந்த காலம் என்பது உண்டு. ஆனால் இப்போது நிலைமை என்ன? சரிபாதி தொகுதிகளை பிரித்து கொண்டு போட்டியிட வேண்டிய நிலைமை. ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனை அழைத்து வந்து, சிராக் பாஸ்வானை அழைத்து வந்து இவருடைய தொகு இவர் கட்சி போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளிலும் போட்டியிட வைத்தது யார்? பாரதிய ஜனதா கட்சி. இவருடைய படுதோல்விக்கு காரணம் யார்? பாரதிய ஜனதா கட்சி. மீண்டும் அதே பாரதிய ஜனதா கட்சியோட ஊர்ல ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க, ஆடு வந்து எப்பவுமே கசாப்பு கடைக்காரனை தான் நம்பும் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி ஆடு போல போய் சிக்கி இருக்கிறார். இந்த ஆண்டினுடைய இறுதியில் அவருக்கு நாடாளுமன்ற தேர்தலில் எந்த பயனும் இருக்க போவதில்லை. காரணம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகளை ஒருமுகப்படுத்துகிற அணி பலமாகவே இருக்கிறது. காங்கிரஸ், இன்ன பிற கட்சிகள், ஆர்ஜேடி எல்லோரும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, அதிகமான இடங்களை தான் nitish kumarக்கு ஒதுக்கு ஒதுக்குகிற இடங்களில் கூட அவர்கள் வாய்ப்பை குறைவாக பெற்றிருக்கிற சூழல்கள் அமைந்திருக்கும். இப்போது கிளீன் ஸ்வீப் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் nitish kumar ஸ்கோர் பண்ண முடியாது. சட்டமன்ற தேர்தலில் அவர் நிச்சயமாக வெற்றி பெறப் போவதில்லை. இதோடு கடைசி முதலமைச்சராக பீகாரினுடைய அரசியலில் இருந்து முடிவுரை எழுதப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட போகிறார் nitish kumar என்பதுதான் அரசியலில் நடந்து வந்திருக்கிற செய்திகளின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்கிற ஒரே விஷயமாக இருக்கிறது.
இப்போ ஒரு பக்கம் அருவாளுக்கு அடியில பாதுகாப்பு தேடுறாரு nitish kumar, இன்னொரு பக்கம் பிஜேபி வந்து இவ்வளவு சர்வ வல்லமையை காட்டி ஆட்சியை வந்து அஹ் கபலீகரம் செய்வது அப்படின்றது மக்கள் மத்தியில அதிருப்தியை உருவாக்கும் அப்படின்றது ஒரு பொதுவான கண்ணோட்டம்.
ஆஹ் நேரடியாக ஒரு எழுபதுக்கும் அதிகமான இடங்கள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சியை வந்து அச்சுறுத்துவது, ஆஹ் ஆளுங்கட்சி முதலமைச்சரை வந்து அச்சுறுத்துவது. இப்ப பீகார் ஜார்க்கண்ட் வந்து முன்னால் ஒருங்கிணைந்த பீகாராகத்தான் இருந்திருக்கிறது. அப்ப இந்த இரண்டு பகுதியிலையுமே கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு அறுபது இடங்கள் வந்து ஆஹ் இருக்கிறது. இதை வந்து எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும்னு பிஜேபி நினைக்குதுன்னா, இந்த நடவடிக்கைகள் அவங்களுக்கு எதிராக திரும்பும்னு தெரிஞ்சும் இதை எப்படி எடுப்பாங்க? ஒருவேளை இந்த நடவடிக்கைகளை எடுக்கிறாங்கன்னா இது மக்கள் மத்தியில அவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பை கிளப்பாது, அதையெல்லாம் மக்கள் மறந்துருவாங்க அப்படின்ற ஒரு ஒரு கள நிலவரம் வந்து மாறி இருக்கா?
இல்ல, இதைத்தான் மனோஜ் ஜா என்ற ஆர்ஜேடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரொம்ப பட்டவர்த்தனமா பேசினார் ஏற்கனவே. அவர் என்ன சொன்னார், இந்த அமலாக்கத்துறையின் மூலமாக பல தலைவர்களினுடைய கிரெடிபிலிட்டியை இவங்க குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ண, நீங்க கேட்டீங்கல்ல, இந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்தாலும் இப்படியெல்லாம் அம்பலப்பட்டு போகிறார்களே, ஆனால் எந்த தைரியத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கலாம்? அதுதான் தலைவர்களினுடைய பிம்பத்தை சிதைப்பது, கட்சிக்கு இருக்கக்கூடிய நல்ல பெயர்களை நற்பெயர்களை சிதைப்பது, இதை ஒரு பிரதான நோக்கமாக செய்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டில் செய்தார்களா இல்லையா? இந்த அரசு குறை சொல்ல முடியாத அரசாக இருந்தது. ஆனால் செந்தில் பாலாஜி விவகாரத்துக்கு பிறகு இந்த அரசு ஏதோ ஊழல் அரசு போல தோற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். அதே போன்றுதான் லாலு பிரசாத் அவர்களுக்கு நோட்டீஸ் சம்மன் அனுப்புவது. லாலு பிரசாத்தினுடைய மகள் என்ன சொன்னார், யாருடைய தயவும் இல்லாமல் தன்னுடைய இயற்கை உபாதைகளுக்கு கூட அவரால் இயங்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார், யாராவது துணை கொண்டுதான் அவரை அழைத்து செல்ல வேண்டி இருக்கிறது, எப்படி அவரை நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று அவருடைய மகள் சொன்னாரா இல்லையா? ஆனால் அவருக்கு நீங்கள் சம்மன் அனுப்பினீர்கள். இதன் மூலமாக ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்புவதற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். உங்களுக்கு தெற்கு டெல்லியில சாந்தி நிகேதன் இல்லம் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சருடைய இல்லம், அந்த இல்லத்துக்கு அவர் போயிருக்கிறார் என்று ஒரு செய்தியை கணித்து இருபத்தி எட்டாம் தேதி அங்கே காவல்துறையை கொண்டு போய் குமிக்கிறீர்கள். ராஞ்சியிலிருந்து புறப்பட்டு போகிறார் டெல்லிக்கு, அவர் ஆனால் டெல்லிக்கு வரவில்லை என்று இவர்கள் செய்தி வெளியிடுகிறார்கள். அடுத்ததாக ஜார்க்கண்ட் பவனிலே அவர்கள் தேடுதல் வேட்டையிலே ஈடுபடுகிறார்கள். இது நடக்கிற பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதி விடியற் காலை. ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியத்திற்குள் என்ன அறிவிக்கிறார்கள்? ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தலைமறைவாகிவிட்டார். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய அதிகாரிகளுக்கு பயந்து, தேடுதல் வேட்டைக்கு பயந்து அவர் எங்கேயும் இல்லை, தலைமறைவாகிவிட்டார். ஒரு முதலமைச்சர் தலைமறைவாகிற நிலைமை இந்தியாவில் இருக்கிறதா? அவர் தலைமறைவாகிவிட்டால் அவரை கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பின்தங்கிய நாடாக இந்தியா இருக்கிறதா என்று நாம் திருப்பி கேட்க வேண்டும். ஆனால் அப்படி யாரும் கேட்கவில்லை. மாறாக ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மாயமாகிவிட்டார், அவர் இல்லை என்று அவருடைய பிம்பத்தை சிதைத்தார்கள். முப்பதாம் தேதி நேரில் வந்து ஆஜரானார். ஆஜராகிற போது என்ன சொன்னார் ஹேமந்த் சோரன்? ஹேமந்த் சோரன் தரப்பில் வழக்கறிஞர்கள் என்ன சொன்னார்கள்? அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. ஏழு சம்மன் அனுப்பிச்சாங்க.
ரெண்டாவது சம்மனுக்கே நாங்க முறையான பதில் அனுப்பிச்சிருக்கோம். இதை எங்களை விசாரிக்க வேண்டிய எந்த முகாந்திரமும் இந்த வழக்கில் இல்லை என்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம். அதற்கு அடுத்த கட்டமாக இன்னொரு முக்கியமான செய்தியை அவர்கள் சொன்னார்கள். முப்பதாம் தேதி நேரில் ஆஜராவோம் என்று சொல்லி ஹேமந்த் சோரன் பதில் அனுப்பியிருக்கிறார் என்கிற செய்தியை சொன்னார்கள். முப்பதாம் தேதி நீங்கள் அழைத்ததற்கு பிறகு அவர் நேரில் வந்து ஆஜராகிறேன் என்று உங்களுக்கு தகவல் சொல்லியதற்கு பிறகு எதற்காக இருபத்தி எட்டாம் தேதி இரவு அவர் வீட்டிலே தேடுதல் வேட்டை நடத்தினார்கள்? எதற்காக இருபத்தி ஒன்பதாம் தேதி திட்டமிட்டு அவர் தலைமறைவாகி விட்டதாக செய்திகளை வெளியிட்டார்கள்?
ம்
ஆக இப்போது அவர்களுடைய நோக்கம் உங்களுக்கு புரிகிறதா? ஒரு கட்சியினுடைய பிம்பத்தை குறைத்து காட்ட வேண்டும், ஒரு தலைவர்களுடைய முகத்தை அவர்களுடைய உயரத்தை சிதைக்க வேண்டும். இது ஒரு பிரதானமான நோக்கம். இதற்கெல்லாம் இந்த துறையை பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு. அதனால்தான் அவர்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் இவர்களை ஊழல் தலைவர்களாக, ஊழல் நிறைந்திருக்கிற அதிகாரத்தில் இவர்கள்தான் ஊழலை கொண்டு வந்தே சேர்த்தார்கள் அதிகார மையத்துக்கு என்று சொல்லத்தக்க விதத்தில் அவர்கள் மீது வழக்குகளை புனைவதும் அவர்கள் குறித்த செய்திகளை அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு பரப்புவதும் என்பது ஒரு அச்சுறுத்துகிற நடவடிக்கை தான். அதனால்தான் அவர்கள் எந்த பயமும் இல்லாமல் அவர்களுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்கிறார்கள். ஆனால் இப்போது எல்லா விஷயத்திலும் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்களே. ஹேமந்த் சோரன் வெளியில் வந்து பேசியதற்கு பிறகு மக்கள் காலி காரி உமிழ்கிறார்களா இல்லையா? இப்போது தேஜஸ்வி கூட சட்டமன்றத்தில் பேசுகிற போது என்ன சொன்னார்? எந்த அளவுக்கு இந்த அரசுக்கு துணையாக இருப்பதாக நினைத்து கொண்டு கொள்ளைப்புற வழியாக பாரதிய ஜனதா கட்சி என்னென்ன உதவிகளாம் செய்தது என்று இன்றைக்கு பேசியிருக்கிறாரே புளோர் டெஸ்ட்ல. இப்ப மக்களிடத்திலே அம்பலப்பட்டு போயிருக்கிறாரே. இன்றைக்கு காலையில் நடந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. ஒன்றிய அரசு இவ்வளவு நிதி தந்தது, அவ்வளவு நிதி தந்தது என்று பொய் கணக்குகளை சொல்லிக் கொண்டிருந்தார் நிர்மலா சீதாராமன். சட்டப்பேரவையில் ஆளுநரை வைத்துக் கொண்டே சபாநாயகர் அறிவித்து விட்டாரே. இப்ப நீங்க எல்லா வகையிலும் அம்பலப்பட்டு போயிருக்கிறீர்களே. இவர்கள் வகுக்கிற வியூகங்களை எதிர்கட்சிகளுடைய முதலமைச்சர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முனைமுழங்க செய்கிறார்கள் என்கின்ற அரசியலே தெரியாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இது வரக்கூடிய தேர்தலில் அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்.
இப்ப பின்னடைவுன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா முன்னூத்தி எழுபது சீட்டு பிஜேபி மட்டும், நானூறு சீட்டு என்டிஏ அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. இப்ப இந்தியா டுடே மாதிரியான கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியா முழுக்க இந்தியா வெர்சஸ் என்டிஏ அப்படின்னு அவங்க சர்வே எடுத்திருக்கிறாங்க. அந்த என்டிஏ வந்து ஆஹ் பெரிய ஆதரவு, தெற்கு தவிர்த்து மீதி இடங்கள் எல்லாம் ரொம்ப பெரிய ஆதரவு அவங்களுக்கு இருப்பதாக ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்திருக்கிறது. நீங்களும் குறிப்பிட்டது போல எதிரணியை வந்து சிதைப்பது, அதனுடைய ஆதரவு ஓட்டுகளை வந்து வெவ்வேறு செக்ஷன்ஸ வெவ்வேறு பாயிண்ட்ஸை கொடுத்து அந்த கிரெடிபிலிட்டியை வந்து கொஸ்டினா மாத்தி அவங்கள வந்து சிதறடிக்கிறது அப்படின்ற இவ்வளவு நேர்த்தியாக அவங்க வந்து தேர்தல் வியூகங்களை வந்து அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதனுடைய எண்டு எங்க இருக்குன்னு பாக்குறீங்க? இப்ப ஆஹ் ஒரு ஆட்சியை அவங்க நினைச்சாங்கன்னா எந்த நேரம்னாலும் திரட்ட முடியும், ஒரு முதலமைச்சர் அவங்க நினைச்சாங்கன்னா எந்த நேரம்னாலும் கைது செய்ய முடியும், ஒரு சட்டமன்றத்தை அவங்க என்ன நினைச்சாங்கன்னா யாரை வச்சுனாலும் அதை முடக்க முடியும், அதை வந்து கொஸ்டின் ஆக்கிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் அவங்க வந்து ரொம்ப கேள்விக்கிடமற்ற வகையில, விமர்சனத்துக்கிடமற்ற வகையில வந்து, அதாவது மக்கள் மத்தியிலிருந்து இப்ப இதையெல்லாம் பார்த்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆத்திரம் வந்திருக்கிறது, ஒரு பெரிய கோபம் வந்திருக்கிறது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப குறைவாக இருக்கிறது. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது எங்க போய் நிக்குது?
அதாவது தன்னாட்சி நிறுவனங்கள் என்று சொல்லப்பட்ட எல்லா நிறுவனங்களையும் இவர்கள் பாழ்படுத்தி விட்டார்கள். முதலிலே அமலாக்கத்துறையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக சிபிசிஐடி, நீதிமன்றங்களிலேயே பல நேரங்களில் அழுத்தப்பட்ட தீர்ப்புகளை பெறப்பட்ட அந்த தருணங்கள், அது குறித்தெல்லாம் விமர்சிப்பதற்கு நிறைய செய்திகள் இருந்தாலும் நீதிமன்றத்தின் மாண்பு கருதி சில செய்திகளை நாம் யாரும் பேசுவதில்லை. அது ஒரு புறம். இன்னொரு புறம், இந்த இன்கம் டாக்ஸ் வைத்துக் கொண்டு இவர்கள் செய்த அட்டூழியங்கள், அதன் மூலமாக நடத்தப்பட்ட சோதனைகள், அதில் கைது செய்யப்படுவதாக அச்சுறுத்தப்பட்ட தலைவர்கள், இது ஒரு புறம். அடுத்ததாக ஒருபடி முன்னேறி சென்று தேர்தல் ஆணையத்தையே இவர்கள் தன்மையப்படுத்திக் கொள்கிற அளவுக்கு இப்போது சமீபத்தில் ஒரு உள்ளாட்சி தேர்தலில் நடைபெற்ற விவகாரத்தை நாம் பார்த்தோமா இல்லையா? எந்த வகையில் ஒரு நியமன உறுப்பினரை ஆளுநர் அவர்கள் நியமித்தார் என்பதை நாம் பட்டவர்த்தனமாக பார்த்தோம்.
ம்
இப்போது அந்த ஆளுநர் வீட்டில் போய் படுத்துக் கொண்டார். ஆளுநர்களை வைத்துக் கொண்டு பேரலல் கவர்மெண்ட் ரன் பண்றதுக்கு முயற்சி செய்கிற அந்த முயற்சி, இப்படி தன்னாட்சியாக செயல்பட வேண்டும் என்று கட்டமைப்பு எதையெல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் ஒருதலை பட்சமாக செயல்படுவதற்கு இவர்கள் தூண்டினார்கள். இவர்கள் அதன் மூலமாக ஒருதலை பட்சமாக அந்த அமைப்புகளை இயக்கினார்கள் என்பதுதான் இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய சவால். அந்த தைரியத்தில் தான் அவர்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்து இவர்கள் வெற்றி குறித்து பேசுகிறார்களே, எந்த தைரியத்தில் வெற்றி குறித்து பேசுகிறார்கள் என்று சொன்னால் இந்த பிம்பச்சிதைவு அவர்களுக்கு பயன் தரும் என்று கருதுகிறார்கள். மணீஷ் சிசோடியா விவகாரத்தில் டெல்லியிலே முதலமைச்சரை களங்கப்படுத்தி ஆகிவிட்டது. அங்கே தொடர்ந்து நடத்தப்பட்ட அந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனைகள், அதன் மூலமாக கைது செய்யப்பட்ட தலைவர்கள், அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றங்கள், இதன் மூலமாக சிதைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் வரலாறு எப்படி திரும்பியது என்று கேட்டால், அவர்கள் வந்து நேரடியாக விசாரணை நடத்திய அந்த ஆவணங்களே உண்மையானதாக இல்லை. அந்த பதிவு செய்யப்பட்ட காணொலி காட்சிகளில் வாய்ஸ் ரெக்கார்டு வரமாட்டேங்குது, வாய்ஸ் ரெக்கார்டை மியூட் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணிருக்கிறாங்க, சொன்ன செய்தி எதையுமே பதிவு செய்யலைங்கிற செய்தி ஆதாரத்தோடு வெளியிட்டார்களா? இப்போது இதுவரை பேசவில்லையே அமலாக்கத்துறை. இப்ப ஹேமந்த் சோரன் விவகாரத்திலும் இந்த செய்தியை அவர்கள் செய்தார்கள். இப்ப என்ன நிலைமை? ஹேமந்த் சோரன் பதிலுக்கு திருப்பி பதில் சொல்லிவிட்டு இப்போது சிறைக்கு பின்னால் கூட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் அரசு நடந்து கொண்டுதானே இருக்கிறது, அந்த அரசு திடமாகத்தானே இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லையே அவர்களிடத்திலே. இன்று கூட நீங்க இந்த புளோர் டெஸ்ட்ல ஜெயிச்சதை மட்டுமே பார்த்து விடக் கூடாது, மாறாக அதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய வியூகங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய நெருக்கடியை ஒரு எதிர்கட்சியாக இருந்து கொண்டு அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்ற ஒரு கட்சியாக இருந்து கொண்டு ஆர்ஜேடி கொடுத்தது, இதையெல்லாம் அரசியலில் கணக்கிட்டு பார்த்தால் இவர்களுக்கு வெற்றி என்கின்ற முகமே எந்த இடத்திலும் இல்லை.
ம்
ஆனால் இந்த அதிகாரமிக்க மையங்களை எல்லாம் கையில் வைத்துக் கொண்ட ஒரே காரணத்தால் நாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று இவர்கள் நம்புகிறார்கள். இந்த தன்னாட்சி மிக்க அமைப்பு, நான் வரிசையாக பட்டியலிட்டு சொன்ன அமைப்புகளை இவர்கள் சிதைக்கவில்லை என்று சொன்னால் இந்த நம்பிக்கை அவர்களுக்கு வந்திருக்காது. ஏன் என்று சொன்னால் ராமர் கோயில் விவகாரம் அது எவ்வளவு பெரிய பூதாகரமாக பேசப்பட்ட செய்தி, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக நாட்டையே உலுக்கிய செய்தி. இவர்களுடைய உயிர் கொள்கை பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார்கள் இப்போது அதை கொண்டாடி மகிழ்கிற தருணம். ஆனால் அது வாக்காக மாறிவிட்டதா? தமிழ்நாட்டுல எந்த விதமான பாதிப்பையும் அது ஏற்படுத்தவே இல்லையே. கர்நாடகாவில் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாய் சில பாதிப்புகள் காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு வங்கியில் ஏற்படுத்தி இருக்கலாம். அதை ரீட்டைன் பண்ணிட்டார் இப்போ சித்தராமையா ரெண்டு நாட்களாக, அது வேறு செய்தி. வட மாநிலத்தில் கூட இவர்கள் எதிர்பார்த்த தாக்கத்தை அது ஏற்படுத்தவே இல்லை. எந்த தைரியத்தில் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள்? உத்தரப்பிரதேசம் தானே மைய பகுதி, உத்தரப்பிரதேசத்தில் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லையே. அகிலேஷ் அங்கே ஓங்கி அடித்துக் கொண்டிருக்கிறாரே, அந்த அடிதாங்க முடியாமல் தானே அவருடைய அரசியலுக்கு ஈடு கொடுக்க முடியாத அரசியலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு புறம் மிக முக்கியமான செய்தி. அடுத்து ரொம்ப முக்கியமாக பேசப்பட வேண்டிய செய்தி என்னவென்று கேட்டால், ஒன்றிய அரசிடத்திலே எந்த திட்டமும் இல்லை. எந்த செய்தியையும் குடியரசுத் தலைவர் இன்னைக்கு ஆளுநர் விவகாரத்துல ஆளுநர் வெளிநடப்பு செய்தாரு.
ம்.
ஆனால் நம்ம சபாநாயகர் பேரவைத் தலைவராக இருந்து அவர் வாசித்த அந்த ஆளுநருடைய உரையில நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மின்னணு பொருட்களினுடைய உற்பத்தி அதுல எத்தனையாவது இடத்துல இருந்து எத்தனையாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. சர்வதேச முதலீட்டாளர்களினுடைய கவனத்தை ஈர்த்து இங்கே முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதினுடைய விவரம், ஒன்றிய அரசினுடைய எந்த நிதி ஆதாரமும் இல்லாமல் மெட்ரோ திட்டத்தை இரண்டாம் கட்ட பணியை துவங்கி இருக்கிற அந்த செய்தி, இங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டில இருந்து தான் கொடுத்தாங்களே தவிர நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்டில இருந்து தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஒரு ரூபாய் கூட தரப்படவில்லை. ஆனா இங்க நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் எல்லாருக்கும் போய் சேர்ந்தது. மக்களை இயல்பு நிலைக்கு ஒரு அரசு திருப்பி இருக்க, இதையெல்லாம் இன்றைக்கு பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறார். அப்போ இத்தனை நாட்களாக ஒன்றிய அரசு தந்தேன் தந்தேன் என்று சொன்ன செய்தியை இப்போது நாட்டு மக்களுக்கு ஆளுநரை வைத்துக் கொண்டே சொல்லி இருக்கிறார்கள் தமிழ்நாடு அரசினுடைய சார்பில். இதெல்லாம் மக்களுக்கு போய் சேர்கிற இடத்துக்கு இப்போது வந்திருக்கிறது. எனவே இவர்கள் கனவு காண்பதை போல இத்தனை இடங்களில் வெற்றி பெற்று விடுவோம், அத்தனை இடங்களில் வெற்றி பெற்று விடுவோம் என்கின்ற அந்த மமதை என்பது தேர்தலில் படுதோல்விக்கு இவர்களை அழைத்து செல்லும். அப்போதுதான் இது ஓயும். இப்ப என்னை பொறுத்த வரையில நீங்க கேட்டீங்க ஒரே நேரடியான பதில், எப்போது இது ஓயும் என்று கேட்டால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே ஐம்பது சதவீத வீரியம் குறைந்து விடும். தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் முடிந்து எண்ணிக்கைகள் வருகிற போது நூறு சதவீதமாக இவர்களுடைய ஆட்டத்துக்கு முடிவுரை எழுதப்படும் என்றுதான் நான் கணிக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.